இப்போ மட்டன் குழம்புக்கு வந்து மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் மல்லி, இது மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, நாலு சின்னதாக பட்டை, நாலு பட்டை. ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு காஞ்ச மிளகா, நாலு முந்திரி. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்ப்போம், அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். மிளகு இது கசகசா அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இதெல்லாம் அப்படியே நல்லா கலந்து சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அரிசி, திக்னஸ் கொடுக்கும். அரிசி போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், சாப் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ மட்டனை வேக வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு கிலோ மட்டன் கழுவி வச்சுருக்கேன். ஒரு கிலோ மட்டன் எடுத்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வச்சோம்னா நம்மளுக்கு கிரேவி செய்கிறதுக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த சட்டிலெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதில் வந்து ஒரு பதினஞ்சு போல் முழு சின்ன வெங்காயம் தான் முழுசாகவே போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் பக்கம் போட்டுக்கோங்க. இது வந்து நான் கடையில் அரை வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி. நம்ம வீட்டிலையே மஞ்சள் வாங்கி அரைச்சதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இதே கடையில் வாங்கினா ஒரு கால் ஸ்பூன் போட்டிங்கனாவே நல்லா கலர் வந்துடும். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மஞ்சள்னால நம்ம வந்து நிறையவே போடணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் வாங்கி வீட்டிலே நீங்கள் அரைச்சிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதுக்கு மட்டன் முங்குற கொஞ்சம் வதக்கிட்டு மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா குக்கரில், உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் வேகமாக அந்த அளவுக்கு, எனக்கு ஒரு நா அஞ்சு விசில் விட்டதுலேயே வெந்துருச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ அது வெந்துட்டுருக்கக்குள்ளே நம்ம இங்கே வெங்காயமெல்லாம் வதக்கிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரொம்ப இலை இருந்துச்சு அதனால் ஒரு இலை போட்டிருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் போடாமல் கூட செஞ்சுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பே சின்ன வெங்காயம் மூணு கை நல்லா நிறச்சி சின்ன வெங்காயம் போடுங்க, மட்டன் குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மூணு கை சின்ன வெங்காயம் நல்லா நிறச்சி எடுத்துக்கோங்க. பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வதங்கிரும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே மட்டனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறோம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருப்போம். மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கதையும் போட்டுக்கலாம். அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி வச்சது போட்டு மட்டன் மசாலா, ஆச்சி மட்டன் மசாலா பத்து ரூபா பேக்கெட்டாக இருந்தது, இப்போ பன்னெண்டு ரூபா ஆயிடுச்சு. சின்ன பேக்கெட்டு தான், பன்னெண்டு ரூபா மட்டன் மசாலா. இதுலேயே காரம் இருக்கும் கொஞ்சம், அதனால தான் நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். மட்டன் மசாலாவில் நல்ல காரம் இருக்கும். அதனால் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா கூட கடைசியில் பெப்பர் பொடியும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம தேங்காய் எதுவும் ஊற்ற போகிறதில்ல, அதனால் இதுவே நல்லா கிரேவியாக டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு நல்லா கிரேவியாக கிடச்சிரும். தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கெல்லாம் தேங்காய் ஊற்றினாவே டேஸ்ட்டு மாறி போயிடுது. அதனால் நானே ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டு இந்த இப்படி தேங்காய் ஊற்றாமல் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதனால் நான் தேங்காய் ஊற்றலை. இப்போ மசாலாவை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கியாச்சு. இப்போ மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த மசாலாவில் கொட்டிடலாம். தண்ணியோடு எடுத்து கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு இன்னும் தேவையான தண்ணி வேணால் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக இந்த குக்கரில் அலசுன தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இப்போ கொதித்ததுக்கப்புறம் ஒரு உருளை ரெண்டு உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கா ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு போட்டு போடும்போது நல்லாயிருக்கும். அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றக்கே நல்லா மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு சிம்மிலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா மசாலாவோட பச்சை வாடை வர வரைக்கும் சிம்மிலேயே வச்சு நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. கிரேவியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், புரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் தூவிக்கோங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை தான் போட்டேன். எப்போவுமே கடைசியில் போட்டு தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் கிரேவி, வறுத்தரைச்ச மட்டன் கிரேவி ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.